Hi friends, welcome to Tamil Health and Fitness Care. இந்த வீடியோவில் எங்கள் கம்பெனி பூவன் ஹெர்பல்ஸ்லேருந்து நாங்கள் தரக்கூடிய shilajit resin இந்த ப்ராடக்ட்டை பற்றி இப்போ நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். சிலாஜித் தமிழில் சிலாசத்துன்னு சொல்லுவாங்க. உயரமான மலைப்பாறைகள்லேருந்து கிடைக்கக்கூடிய ஒரு சத்து தான் இந்த சிலாசத்து. முருங்கை மரத்துலேருந்து எப்படி நமக்கு முருங்கை பிசின் கிடைக்குதோ அதே மாதிரி உயரமான மலைப்பாறைகளில் விரிசல் விட்டு அதிலிருந்து வெளிவரக்கூடிய ஒரு தாது பொருள் தான் இந்த சிலாசத்து. ஒரிஜினல் சிலாசத்தை இயற்கை வயகரான்னு கூட சொல்லலாம். இந்த சிலாசத்து ஆண்களுக்கு மட்டும் இல்லாமல் பெண்களும் இதை பயன்படுத்தலாம். ஏகப்பட்ட நன்மைகள் இதில் இருக்குது. கேன்சர், சர்க்கரை நோய், எலும்பு முறிவு, இரத்த சோகை, விந்துவின் எண்ணிக்கை குறைவாக இருக்கிறது, இந்த மாதிரி பல பிரச்சனைகளுக்கு இந்த சிலாசத்து ஒரு நிரந்தர தீர்வை கொடுக்கும். நம்ம கிட்ட பார்த்திங்கன்னா பியூர் ஹிமாலயன் சிலாஜித் அவைலபிளாக இருக்குது. ஒரு பாட்டிலில் பார்த்திங்கன்னா 20 கிராம்ஸ் இருக்கும். பாக்ஸ்குள்ளேயே பார்த்திங்கன்னா உங்களுக்கு பியூரிட்டி அண்ட் ஷூரிட்டி சர்டிஃபிகேட் இருக்கும். ஸோ 100% ஒரிஜினல் இது. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கீழே இருக்கிற காண்டாக்ட் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். அப்படி இல்லைனா நீங்கள் டேரெக்டாக எங்கள் வெப்சைட்டில் கூட போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வெப்சைட்டோட லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இது எப்படி இப்போ நம்ம யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது கூடவே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஸ்பூன் வரும். இந்த ஸ்பூன்லேருந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்து, அதாவது ஒரு 500 மில்லிகிராம் அளவுக்கு எடுத்து 200 மில்லி தண்ணீரில் கலந்துருங்க. இது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கரைய ஆரம்பிக்கும். ஒரு நிமிஷம் இந்த மாதிரி நீங்கள் லைட்டாக கலந்து விட்டிங்கன்னா இது ஃபுல்லாக கரைஞ்சிரும். ஆக்சுவலாக சிலாஜித் ஒரிஜினலாக டூப்ளிகேட்டான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு மெத்தட் இருக்குது. ஒரிஜினல் சிலாசத்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 நிமிஷத்துக்குள்ளே இது நல்லா கரைஞ்சிடணும். திட்டு திட்டா அப்படின்னா சின்ன கற்கள் மாதிரி எதுவும் ஃபார்ம் ஆகாது, கம்ப்ளீட்டாக கரைஞ்சிரும். அப்படி இல்லைனா இது நீங்கள் க்ரீன் டீ இல்லைனா ஜூஸ் கூட கூட கலந்து குடிக்கலாம். ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே இதை பயன்படுத்தலாம். இதோட பெனிஃபிட்ஸ் என்னன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். தினசரி இதை நீங்கள் 2 வேளை எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும், ஞாபக சக்தியை அதிகரிக்கும். அடுத்தது இரத்த சோகை பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இந்த சிலாசத்து ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம். ரத்தத்தில் இருக்கிற ஹீமோகுளோபின் அளவை இது அதிகரிக்கும். இரத்த சோகையிலிருந்து மீண்டு வர்றதுக்கு இந்த சிலாசத்து உதவுது. அடுத்தது இளமையை தக்க வைக்கிறதுக்கு இது உதவுது. மூட்டு வலி, இடுப்பு வலி, கை கால் வலி, உடல் சோர்வு, உடல் பலவீனம் இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் சரியாகும். எலும்பு, மூட்டு, நரம்புகளுக்கு பலத்தை கொடுக்கும். நரம்பு தளர்ச்சி, கை கால் நடுக்கம் பிரச்சனையை சரி செய்யும். குறிப்பாக ஆண்கள் சந்திக்கக்கூடிய விரைப்புத்தன்மை சார்ந்த பிரச்சனை, விந்துவின் எண்ணிக்கை குறைபாடு இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாத்தையும் சரி செய்யும். அடுத்தது மசிலுக்கு ஸ்ட்ரென்த் கொடுக்கும். உங்களோட ஸ்டாமினா, எனர்ஜியை இன்க்ரீஸ் பண்ணும். ஸோ ஜிம்முக்கு போகிறவங்களும் இதை தாராளமாக பயன்படுத்தலாம்.
அடுத்தது மன அழுத்தத்தை குறைக்கும். இன்றைக்கி பெரும்பாலும் நிறைய பேர் சந்திக்கக்கூடிய ஒரு நோய் என்னன்னு பார்த்தீங்கன்னா மன அழுத்தம் தான். ஒரு நாளைக்கு 2 வேளை இதை நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா மன அழுத்தம் நீங்கும். மனதுக்கு ஒரு விதமான அமைதியை இது கொடுக்கும். அடுத்தது இரத்த குழாயில் படிஞ்சு இருக்கிற கெட்ட கொழுப்பை கரைச்சி இது வெளியேற்றும். ஸோ மாரடைப்பு வராமல் தடுக்கும். இதயம் சார்ந்த பிரச்சனை இருக்கிறவங்களும் இதை பயன்படுத்தலாம். சிலாசத்தில் அதிக அளவு ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் தான் பார்த்திங்கன்னா ஃப்ரீ ரேடிக்கல்ஸ், அதாவது உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய கெட்ட கழிவுகளை வெளியேற்றும். கேன்சர், தோல் நோய், வயதான தோற்றம் இந்த மாதிரி பல நோய்கள் வருவதற்கு ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் தான் ஒரு முக்கிய காரணமாக இருக்குது. இந்த சிலாசத்தை பார்த்திங்கன்னா பொதுவாக உடலுக்கு ரொம்ப நல்லது. ஸோ எல்லாருமே இதை பயன்படுத்தலாம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.